அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது இ எயிட்டு ஜைலோ. ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியில் பாடியில் எந்த ஒரு ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. இன்ஜின் அருமையாக இருக்குது. A C working, Pioneer music system, overall வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குண்ணே. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்சி. ஒரு வெரிஃபைண்டாக ஒரு எழுபது ரூபா கேட்குதுண்ணே, ரெண்டு எழுபது. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பட்சம் குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குது. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பத்து குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது இ எயிட்டு ஜைலோ. ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியில் பாடியில் எந்த ஒரு ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. இன்ஜின் அருமையாக இருக்குது. A C working, Pioneer music system, overall வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குண்ணே. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்சி. ஒரு வெரிஃபைண்டாக ஒரு எழுபது ரூபா கேட்குதுண்ணே, ரெண்டு எழுபது. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பட்சம் குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குது. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பத்து குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.